அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகை திறம் தெரிதல் என்ற அதிகாரத்திலிருந்து 879வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இப்போ ஒரு முள் செடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு முள் செடி செடியாக இருக்குது. அது செடியாக இருக்கும் போது நம்ம என்ன செய்யணும்? வேரோட பிடுங்கி எரிஞ்சிடணும். விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அது மரமாகி பெருசாக வளர்ந்துருச்சுன்னு சொன்னால் அதை வெட்டும்போது நம்ம கையை வருத்தும் அது. ஏன்னா அது முள் மரம், மரம் பூரா முள். அதை வெட்டினீங்கன்னா எப்படியாவது உன் கையெல்லாம் வருத்தும், உன் கையெல்லாம் புண்ணாக்கிடும். இதன் மூலம் வேறு ஒரு கருத்தை சொல்லுகிறார். இது பிரிது மொழிதல் அணின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒன்றை கூறி மற்றொன்றை பெற வைத்தல். ஒரு முள் மரம் செடியாக இருக்கும் போதே அதை களைந்து விட வேண்டும், பிடுங்கி எறிந்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும். அது மரமாக முற்றினால் அதை வெட்டக்கூடியவனுடைய கையை வருத்தும், நம்முடைய கையை வருத்தும். இதுக்கு என்ன சொல்றாருன்னா, பகைமை எளிதாக இருக்கும் போதே, குறைவாக இருக்கும் போதே அந்த பகையை அழித்து விட வேண்டும். பகைவர்கள் நன்கு வலிமை பெற்று வளர்ச்சியடைந்து விட்டால் அவர்களை அழிப்பது கடினம், நமக்கே மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும். இதுதான் இந்த குறளுடைய சொல்லக்கூடிய கருத்து. என்ன சொல்றாரு பாருங்க, இளைதாக முள்மரம் கொள்க. ஒரு முள்மரம் செடியாக இருக்கும் போதே அதை பிடுங்கி எறிந்து அழித்து விட வேண்டும். சரி, மரமாயிடுச்சுன்னு வச்சுக்க, என்ன ஆகும்? களையினர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து. காழ்த்த இடத்து முற்றி மரமான பிறகு, காழ்த்த என்றால் முற்றி, வளர்ந்து முற்றி மரமான பிறகு அதை வெட்டக்கூடியனுடைய கையையும் வருத்தும். களையினர் காழ்த்த விடத்து, அது முற்றிய பிறகு அதை அழிக்கக்கூடியனுடைய கையையும் வருத்தும். இது எதை கூறுகிறது? பகைவர்கள் எளிமையாக இருக்கும் பொழுதே, வலிமை குறைந்து இருக்கும் பொழுதே அந்த பகைவர்களை அழித்து விட வேண்டும். விட்டுவிட்டால் அவர்கள் வலிமையை பெருக்கிக் கொண்ட பிறகு அவர்களை எதிர்த்தால் அதனால் நமக்கு துன்பமும் ஏற்படும். இதுதான் இந்த குறளுடைய பொருள். இப்பொழுது குறளை பார்ப்போமா? இளைதாக முள்மரம் கொள்க, களையினர் கை கொள்ளும் காழ்த்த விடத்து. இளைதாக முள்மரம் கொள்க, களையினர் கை கொள்ளும் காழ்த்த விடத்து. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? A thorny tree should be cut down while young. When it is grown, it will destroy the hand that cut. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.